ஏன் மனிதர்கள் வறுமையில் வாடுகின்றனர்? ஒவ்வொரு மனித மூளையின் அளவு பெரிது என்பதாலும் வெளிவட்டம் பெரிது என்பதனாலும் அணுக்களின் எண்ணிக்கையும் அதிகம் என்றே உரைத்தோம். வெளிவட்ட அணுக்கள் யாவும் அதிக குருதியை உறிஞ்சும் என்பதால் அவற்றிற்கு தேவையான குருதி மட்டுமே பல மனித மூளைகளில் உட்புகுகிறது. அவர்கள் கீழ்மட்ட வாழ்க்கையையே வாழ்கின்றனர். கீழ்மட்டத்தில் வாழும் ஒரு மனிதனின் மூளையும் மேல்மட்டத்தில் வாழும் ஒரு மனிதனின் மூளையும் ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் இதை உணர்ந்து கொள்ளலாம். ஏன் மக்கள் பலர் வறுமையில் வாடுகின்றனர் எனில், செல்வ வளம் தரும் இரண்டாம் வட்ட அணுக்கள் வரை அவர்களுக்கு குருதியோட்டமே செல்லவில்லை என்றே பொருள். எனில் குருதியோட்டம் இரண்டாம் வட்டமே அடையவில்லை எனில் எவ்வாறு அவர்கள் ஆதியை தொடுவது? அவர்களின் நிலை கீழ்நோக்கியே இருக்கும். குருதியோட்டம் முழுமையாய் 3 வட்டம் வரை சென்றடையும் மாந்தர்க்கு வறுமை நிலை ஏற்படாது. ஆயினும் இம்மூன்று வட்டங்களுக்கு செல்லும் குருதியானது நல்ல சத்துக்களை தாங்கி சென்றால் மட்டுமே இது சாத்தியம். நல்ல சத்து குருதி மூலம் முயன்று மூன்று அடுக்கு அணுக்களுக்கும் சென்று சேர்ந்தால் அவை ஆனந்தமாய் அவற்றை உறிஞ்சி அன்பு, பண்பு, பணிவினை பெருக்கி செல்வ வளம், கல்வி வளம் என எல்லா வளங்களும் பெற்று தர உதவிடும். அன்பு அதிகம் கொண்டவர்கள் மூன்றாம் அடுக்கில் நல்ல சத்துக்களை பெற்று நல்லணுக்களை பெருக்கியுள்ளனர் என்றே பொருள். தெய்வ வழிபாடு மேற்கொள்ள மனிதர்கள் பணிக்கப்பட்டதன் காரணம் என்ன? எந்த ஓர் அடுக்கு அணுக்களும் நல்லவை தீயவை என்றே பெற்றுத் திகழும். எனில் நல்ல அணுக்கள் அதிகம் இருந்தால் அவை தீயவற்றை எதிர்த்து போராடும். தீயவை அதிகம் இருந்தால் அவை நல்லவற்றை எதிர்த்து போராடும். நல்லவை மட்டுமே முழுவதுமாக நிறையத் தொடங்கும் நபர்கள் ஞானிகள் ஆகின்றனர். தீயவை மட்டுமே முழுமையாக ஆளத் தொடங்கினால் பிரளயத்தில் அழிந்து போவர். நல்ல அணுக்கள் மற்றும் தீய அணுக்கள் சம அளவில் உள்ள மாந்தர்க்கு வாழ்க்கையே மிக போராட்டமாக அமையும். வெளியே நிகழ்கின்ற செயல்களைக் கண்டே ஒருவனுக்கு அணுக்கள் எவ்வாறு அமைய பெற்றுள்ளன என தெளிவாய் அறிந்திடலாம். நல்ல சாத்வீக உணவினை உண்டு தெய்வ வழிபாடு செய்பவனே போராட்டத்தை குறைத்திட இயலும். எனவேதான் துன்பம் நேருங்கால் இறைவனை பிரார்த்திக்க பணிக்கப்பட்டனர் மாந்தர்கள். தீய அணுக்கள் அவ்வாறாக செயலிழக்க செயலிழக்க போராட்டங்கள் குறையும். தெய்வங்களை ஒரு மண்டலம் பூஜித்து வா, விரதம் மேற்கொள் என்று முன்னோர்கள் உரைப்பதை கேட்டிருக்கலாம். ஒரு மண்டல நாட்கள் பூஜிக்க வேண்டுமெனில் அவன் கட்டாயம் மாமிசம் தவிர்த்து சாத்வீக உணவினை உண்டு, அதிலும் கட்டாயம் கனிகளை உண்டு வாழ்ந்திருப்பான். அவ்வாறு வாழ்ந்தால் தீய அணுக்கள் பல உணவின்றி செயலிழக்கும். நல்ல அணுக்கள் கனிகளின் மூலம் விரைந்தே உயிர் பெறும். அவனது போராட்டமும் குறைந்திடும். எனவேதான் கலியுக மாந்தர்கள் விரதம் மேற்கொள்ள பணிக்கப்பட்டனர்.
மூன்று வட்ட அணுக்களை ஆளும் தேவியர் யாவர்? நவராத்திரி நாட்களின் சிறப்பு என்ன? இவ்வாறாக முதல் மூன்று வட்ட அணுக்களை நல்லவை தீயவை அணுக்கள் நல்லவை தீயவை கலந்தே காணப்படும். அடுத்த மூன்று வட்ட துவாபர அணுக்களிலும் தீய அணுக்கள் உண்டு என்பதாலும் அவை எண்ணிக்கையில் மிக மிக என்றாலும் அடுத்த மூன்று வட்ட துவாபர அணுக்களிலும் தீய அணுக்கள் உண்டு என்றாலும் அவை எண்ணிக்கையில் மிக மிக குறைவு. ஏனெனில் தீயவை முழுமையாக முதல் வட்டங்களிலேயே உறிஞ்சப்படுகிறது என்பதை அறிந்திட்டீர்கள். ஆதிபராசக்தியின் ஒவ்வொரு அம்சமான தேவியரும் ஒவ்வொரு வட்ட நல்ல அணுக்களை ஆள்கின்றனர் என்றே யாம் உரைத்தோம். வெளிவட்ட நல்ல அணுக்களை கலைவாணியும், இரண்டாம் வட்ட நல்ல அணுக்களை லக்ஷ்மி தேவியும், மூன்றாம் வட்ட நல்ல அணுக்களை உமாதேவியும் முறையாக ஆள இக்கலியுகத்தில் பணிக்கப்பட்டனர். தீய அணுக்களை ஆள்வதற்கு கலிபுருஷன் எனும் அரக்கன் பல தீய அரக்கர்களை உடன் வைத்தே செயலாற்றுகின்றான். எனில் முப்பெரும் தேவியர்களை பணிந்து நல்ல அணுக்களை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். நவராத்திரி எனப்படும் 9 இரவுகளில் இத்தேவியர் முறையே உள் தொடங்கி வெளிவட்டம் வரை மூன்றடுக்கு நல்ல அணுக்களையும் ஆழ்வார்கள் என்பதால் அத்தினங்களில் அனைவரையும் மனதார பணிந்து போற்றி மூன்று வட்டங்களிலும் மாந்தர் குலம் நல்ல அணுக்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும். கலியுக அணுக்களின் அடுக்கினை ஆள்வதற்கே இவர்கள் பணிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் தன் ஆற்றலை அந்நாட்களில் முழுமையாக வெளிப்படுத்துவர். மூன்று மூன்று இரவுகளாக உள்ளே உமையவள் தொடங்கி நல்ல அணுக்களுக்கு ஆற்றலை பெருக்கி ஆணவத்தால் ஆளப்படும் தீய அணுக்களுக்கு குருதி ஓட்டத்தை துண்டித்து செயலிழக்க செய்வாள். அடுத்த 3 இரவுகளும் லக்ஷ்மி தேவியானவள் இச்செயலாற்ற பணிக்கப்படுவாள். கடைசியாக 3 இரவுகள் கலைமகள் தன் வேலையை செவ்வனே செயலாற்றுவார். அவர் மானுடனுக்கு கல்வி புகட்டுவார். அணுக்களின் ஆற்றல் பற்றி அறிவதே உண்மையான கல்வி என்றே யாம் உரைத்தோம். கலிபுருஷன் இவ்வுண்மையை மாந்தர்குலம் அறியாவண்ணம் மாயத்திரையில் மூடிவிட்டான். இரவு நேரத்தில் மட்டுமே அவன் செயல் அடங்கியிருக்கும் மூளைதனில் என்பதால் தேவியர் விரைந்து செயலாற்றுவர் அம்மூன்று தினங்களில். உங்களுக்கு எந்த கவலையும் இனி வேண்டாம். எனினும் மாந்தர்குலம் உய்விக்க வேண்டிய அவசியம் உள்ளதால் அனைவரும் இந்த 9 நாட்களும் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்பவர்களை பணிந்து போற்றி அவர்களுக்கான மந்திரங்களை உச்சாடனம் செய்து அவர்கள் விரும்பும் உணவினை படைத்து ஒவ்வொரு வெளியடுக்கு 3 வட்ட அணுக்களும் நல்லதாக மாற வேண்டும் என்றே எண்ணி உண்டு வர பல கோடி நன்மைகள் விளையும். அணுக்களின் நல்லாற்றல்களை பெருக்கிடவே இந்த நவராத்திரி விரதம் எனும் முறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வெளியே இவற்றை செவ்வனே ஆற்றிடும் மாந்தர்கள் உள்ளே எதற்காக இதை செய்கிறோம் என்பதனை அறிந்து செய்தால் நலன் கூடும். அறியாமல் வெளியே ஆற்றும் செயல்களுக்கே தேவியர் மகிழ்ந்து பலன் அளிப்பர் எனில் அறிந்தே ஆற்றும் செயல்களுக்கு இரட்டிப்பு பலன் உண்டு. முதல் 3 நாட்கள் ஆணவ அணுக்களை அழித்து அன்பெனும் நல்லணுக்களை பெருகிடுதாயே என்று பணிந்து உமையவளை வேண்டிட மக்களுக்கு அறிவுறுத்துங்கள். எந்த உணவினை அவள் மகிழ்ந்து ஏற்பாள் என்பவை யாவும் முன்னமே வகுக்கப்பட்டுள்ளது. அவ்வுணவுகளை உண்டு நல்ல அணுக்களை உயிர்ப்பித்துக் கொள்ளுங்கள் என மானிடர்களுக்கு உணர்த்துங்கள். இது ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். இரண்டாம் 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியை பணிந்து நல்ல கர்மங்களின் பலன்களை நல்கிடும் செல்வ வளம் தரும் அணுக்களின் ஆற்றலை பெருக்கிடுங்கள் தாயே என்றும், தீய வினை பயன்களை அடக்கி ஆளும் அணுக்களை அழித்துவிடு தேவி என்றும் பணிந்து போற்ற கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாம் 3 நாட்களும் கலைமகளையும் அவ்வாறே பணிய உரைத்திடுங்கள். இவர்களுக்கு வெளியே ஆற்றிடும் செயல் மட்டும் போதாது, உள்ளே உணவினை நல்ல அணுக்களுக்கு கட்டாயம் அனுப்பி வைக்க வேண்டும். விரதம் மேற்கொள்கிறேன் என்று எண்ணி எந்த உணவும் உண்ணாது போனால் பலன் அளிக்காது. அவரவர் விரும்பும் உணவினை படைத்து மானிடர்கள் உண்டு வர பலன் பெறுவர். புவியுலகம் இறங்கி வந்து தேவியர் விரைந்து செயலாற்றும் காலகட்டம் என்பதால் அதிக பலன் பெற கலிமாந்தர்களுக்கு அளிக்கப்படும் வாய்ப்பாகவே அது கருதப்படுகிறது. அக்காலகட்டங்களில் மாமிசம் உண்ணும் நபர்கள் யாவரும் கட்டாயம் தீய அணுக்கள் பெருகி அழிந்து போவர் என்பதும் உரைக்கப்பட வேண்டியது அவசியம்.